பூசை முற்றிடுமா அப்படின்னு. அதே மாதிரி சிவபூசை ஓராண்டு காலம் எடுத்து பண்ணிட்டீங்களா, அந்த பூசையானது நமக்கு அகத்துல வரணும், அகப்பூசையா மாறும். எந்த அளவுக்கு நாம உருக்கத்தோட அன்போட காதலோட இறைவன்ட்ட அந்த வழிபாடு செய்யறோமோ அந்த பூசை என்ன பண்ணும், நமக்கு அப்படியே அகத்துல நிகழும். எங்க போய் நாம கண்ணை மூடி உக்காந்தாலும், இப்போ ஒரு பயணம் மேற்கொள்றோம் ஒரு இடத்துல, அங்க அந்த பேருந்து வருவதற்கோ அல்லது தொடர் வண்டி வருவதற்கோ காலதாமதம் ஏற்படுது. அந்த இடத்துல நீங்க அந்த பெருமாளுக்கு பூசை பண்ணலாம். இன்னைக்கு தினைக்கு நாம உச்சிகாலம் வரோம், வர முடியல. ஏன்னா இன்னைக்கு நாம உச்சிகாலம் வர்றது ஒரு பெருமை. அங்க வந்து சுவாமிக்கு என்ன நடக்குதுன்னு நாம நினைக்கிறது இல்லை. உச்சிகாலம் போனா அது ஒரு பெருமை, அவ்வளவுதான். சாயரட்சி போனா அது ஒரு பெருமை, அப்படியெல்லாம் கிடையாது. சரியா? அங்க போறதுனால என்ன பயன்? இத்தனை நாள் போன பள்ளிக்கூடம் இத்தனை நாள் போனேன், என்ன கத்துக்கிட்டேன்? ஆளியே நிக்கிறியா, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது ஒன்றும் தெரியல.